வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பாளை மணக்காவலம் பிள்ளை ஆஸ்பத்திரி ரோட்டில் டாக்ஸி ஸ்டாண்ட் சமீபம் அருள்மிகு ஸ்ரீ சுமுக விநாயகர் ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தி விழா 7/9/2024 தேதியன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. அதிகாலை 5 மணி முதல் 6 மணி வரை கணபதி ஹோமம், காலை 10 மணிக்கு அபிஷேக அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. காலை 11 மணிக்கு தீபாராதனை நடைபெற்றது. மதியம் 12 மணிக்கு 1001 நபருக்கு மேல் அன்னதானம் வழங்கப்பட்டது. இரவு 7 மணிக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. பிறகு பிரசாதம் வழங்கப்பட்டது. ஸ்ரீ சுமுக விநாயகர் பக்த சேவா அறக்கட்டளை மற்றும் காந்தி மார்க்கெட் வியாபாரிகள் ஐக்கிய சங்கம் சார்பில் தலைவர் AJM Solomon, பொருளாளர் டி இசக்கி, பொதுச் செயலாளர் கே பெரிய பெருமாள் அன்னதான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். சுமுக விநாயகர் பக்த சேவா சங்கம் தலைவர் பாளை ஸ்ரீ ஐயப்பா ஹோட்டல் SN Jagadeesan, செயலாளர் பாளை AM தங்க மாளிகை M Vanniyaraja, பொருளாளர் பாளை கலைவாணி ஹேர் ஸ்டைல் S Gunasekaran, துணைத் தலைவர்கள் Palai Adishakti tiffin stall SP Kumaran, Palai Chitra jewellers R Sivaraman, துணைச் செயலாளர் காந்தி மார்க்கெட் காய்கறி ஏ மாடசாமி மற்றும் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
अवपुरस्तात् अवदक्षिणात्तात् अवपश्चात्तात् अवोधरात्तात् अवचोद्वार्तात् अवाधरात्तात् सर्वतो मां भागि भागि समन्तात् त्वं वाङ्मनस्त्वं चिन्मनः त्वमानन्दमदस्त्वं ब्रह्ममदः।
சுமுக விநாயகர் ஆலயத்தில் வந்து இன்னைக்கு வந்து பிள்ளையார் சதுர்த்தி முன்னிட்டு இன்னைக்கு கணபதி ஹோமம் எல்லாம் அர்ச்சனை பண்ணிட்டு கணபதி ஹோமம் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் நைட் 12 மணிக்கு, மதியம் 12 மணிக்கு பிரசாதமும் வழங்கப்படுகிறது. இந்த கோயில் வந்து சிறப்பு என்னென்னா முருகன் கோயில், வள்ளி தேவானை, ஐயப்பன் கோயில், ராகு கேது எல்லாம் பிரசித்தி பெற்றதாக விளங்குகிறது. இந்த கோயிலை வந்து என்ன வேண்டுனாலும் நினச்சது நடக்குங்கிறது இந்த கோயிலுடைய சிறப்பு. எல்லாரும் வந்து விநாயகர் வழிபட்டு அருள் பெற்று செல்லுமாறு கேட்டுக்கிறோம். எல்லாரும் வாங்க.
மூலமந்திர ஹோமங்களும் அவருடைய மந்திரங்கள் அதர்வண வேதத்தில் சொல்லியுள்ள கணபதி அதர்வ சீரிஷம் எனும் அற்புதமான அந்த வேத மந்திரங்களும் இங்கே பாராயணம் செய்து வருகின்றார்கள். அதே சமயத்திலே விநாயக பெருமானுக்கு யாக குண்டத்திலே அவருடைய மூல மந்திரங்களை சொல்லி ஹோமங்களும் விசேஷமான முறையிலே நடைபெற்று வருகின்றது. பொதுவாகவே விநாயகர் அப்படின்னு சொன்னாலே அதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னாக்க, தனக்கு மேல நாயகர் இல்லாதவர் யாரோ அவருக்கு விநாயகர் அப்படின்னு பெயர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.